அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி இண்டிகா அண்டி தான் பார்க்க போகிறோம். நாலு சைஸ் உள்ளது. ஃபஸ்ட்டு சைஸ் வந்து ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. பாருங்கள், நல்லா அழகான டிசைனுங்க, பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது. சைஸ் வந்து மூணு, நூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டது. இது சைஸ் வந்து அஞ்சு, இரநூத்தி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. இது சைஸ் வந்து ஏழு, ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. எல்லாமே காயில் சீட்டுங்க. டேரக்ட் ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், ஜாயிண்ட் கிடையாது. நாலு பீஸு சேர்ந்து ப்ரைஸ் அறுநூற்றி நாற்பத்தொம்போது மட்டும். அடுத்து பார்க்க போகிறது சைஸ் ரெண்டுங்க. கெப்பாசிட்டி எழுபது எம்எல் கெப்பாசிட்டி. சைஸ் நாலுங்க, நூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி. கீழே வந்து பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குங்க. லைட்டாக பல்ஜிங் ஆகி மேலே அப்படியே இருக்குது. சைஸு சிக்ஸு, முந்நூறு எம்எல் கெப்பாசிட்டி. சைஸ் வந்து எட்டுங்க, எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி. நாலு பீஸு சேர்ந்து ப்ரைஸ் எழுநூற்றி நாற்பத்தொம்போது மட்டும். நல்லா குவாலிட்டியான பொருளுங்க. காயில் சீட்டு, ஜாயிண்ட் கிடையாது. ஆன்லைன் டெலிவரி. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.